வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து எங்கேயுமே வந்து யாரையுமே சந்திக்கிறது இல்லை, வெளியில் வர்றதில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில கிரிட்டிக்ஸ்லாம் பயங்கரமாக வைக்கப்பட்டுச்சு. ஸோ அதனால் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிரிட்டிக்ஸ் வச்சாங்க. ஸோ அதை முறியடிக்கிற மாதிரி ஆளுநரை வந்து சந்திச்சார் தளபதி விஜய். ஒரு பிரச்சனைக்கு குரல் கொடுக்கறது அப்படிங்கிறது இல்லாமல் ஸோ 2-3 பிரச்சனையை கலந்து வந்து எடுத்துகிட்டு வந்து தான் தளபதி விஜய் அவர்கள் ஆளுநரை வந்து சந்திச்சார். ஸோ அதில் முக்கியமாக வந்து ஃபெஞ்சல் புயல் நிவாரணம் கூட சிலர் வந்து கேட்குறாங்க, அது ஏன் இவ்வளோ மாதம் நடந்ததுக்கப்புறம் வந்து கேட்குறீங்க, டிசம்பர் ஃபஸ்ட் வீக் நடந்த விஷயத்தை வந்து டிசம்பர் லாஸ்ட் வீக் வந்து கேட்குறீங்க, சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து அறிக்கை மூலமாக கொடுத்து பார்த்தாரு, அது எந்த வித நடவடிக்கையும் இல்லை. அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி ஒரு நேரடியான ஒரு முயற்சி வந்து எடுத்து ஆளுநர் வந்து சந்தித்து அந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு காணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இப்போ வந்து ஒரு நியூஸ் வந்து பரவலாக போயிட்டுருக்கு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா, தளபதி விஜய் அவர்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறதா வந்து ஒரு தகவல் வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ ஜனவரி மந்த் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வந்து இது வந்து எந்த விதத்தில் உண்மை, அஃபிஷியலாக எந்த அனௌன்ஸ்மெண்ட்டுமே வரல. பட் ஆனால் இந்த ஒரு டாக் வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஸோ தளபதி விஜய் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்வாரா இல்லை நேராக வந்து சந்திக்க போகிறாரு, எப்போ சந்திக்க போகிறாரு, மக்களை வந்து நேரடியாக பார்க்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் டாக் போயிட்டுருக்கு. ஸோ எந்த விதத்தில் அது வந்து உண்மை அப்படிங்கிறது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தப்போ தான் தெரியும். ஸோ கண்டிப்பாக வந்து களத்தில் இறங்குவார், ஏன்னா அவர் ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக களத்தில் இறங்கி மக்களை சந்திக்காமல் இருக்க மாட்டார். ஸோ என்னென்ன கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து முன் வைக்கிறாங்களோ அதை எல்லாமே தளபதி விஜய் ஒன் பை ஒன்னாக வந்து வந்து அதை முறியடிச்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ வந்து அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மக்களை சந்திக்க வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து எப்போ எப்படிங்கிறது பொறுத்து தான் பார்க்கணும். அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தப்பறம் தான் தெரியும். இது ஒரு டாக் வந்து போயிட்டுருக்கு இப்படி. ஸோ நீண்ட காலமாக வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறாருங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து மார்ச் மாதமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டாக் போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு மே இல்லைன்னா ஜூனில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு டாக் சொல்கிறாங்க. ஸோ இந்த 2 மாதத்தில் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து தமிழக மக்களை வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து கண்டிப்பாக சந்திப்பார், அதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. ஸோ இந்த கிரிட்டிக்ஸ் எல்லாமே முற்றுப்புள்ளி அப்போ வந்து கம்ப்ளீட்டாகவே வைக்கப்படும். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.